ஓம் முருகா. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனுடனிருக்க எல்லாம் நன்மையாய் மாறும். நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. Welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். sashti viratham 2ஆம் நாள். இந்த 2ஆம் நாளில் முருகர் நமக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். பைல் செலெக்ஷனில் பார்க்க போகிறோம். பைல் நம்பர் 1, 2, 3ன்னு 3 பைலை நான் உங்களுக்கு கொடுப்பேன். 3 பைலில் ஏதாவது ஒரு பையில முருகரை மனசில் நல்லா வேண்டிக்கிட்டு ஒரு பையில செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு பைலுக்குமான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்கள் பைலுக்கான டைம் கிளிக் பண்ணி உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன இந்த sashti viratham 2ஆம் நாளில் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் மெசேஜை பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் கந்தா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களை தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. நடக்கும்ன்ற நம்பிக்கையோட நம்ம சேனலில் லைக் பண்ணுங்க, நிறைய ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வர்றதுக்காக. உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல்கள் வேணும், அப்பாயின்மெண்ட் வேணும்னா டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. நம்மளுடைய சாரா ஹீலிங் அனதர் சேனல்லையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுலேயும் நிறைய விதமான ஹீலிங் ஸ்பிரிச்சுவல் டாபிக்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம பயல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக முருகர் நமக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்க ஆரம்பிச்சிடலாம். Hello pile number 1, welcome to your reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 1 செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கான முருகர் கார்ட்ஸ்.
பைல் நம்பர் 1, உங்களுக்கு வந்து ஒரு புதிய வாழ்க்கை கிடைக்கணும், வாழ்க்கை கம்ப்ளீட்டாக வந்து மாறணும், அதில் நல்லவர்கள் என்னோட கை கோர்க்கணும், நல்ல விஷயங்கள் என் கூட வந்து சேரணும், ஸோ என்னோட சேர்க்கை சரியாக இருக்கணும், எனக்கு சரியான சேர்க்கைகள், நன்மை தரக்கூடிய சேர்க்கைகள் என் வாழ்க்கையில வரணும். அப்படி வந்துருச்சுன்னா என் வாழ்க்கை ஒரு புதிய பயணத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கும், புதிய வாழ்க்கை எனக்கு வந்து கிடைக்கும். எனக்கு நிறைய இழப்புகள் நடந்திருக்கு, ஆனால் இனிமே வரக்கூடிய வாழ்க்கையில புதிய நல்ல சேர்க்கைகள் மட்டும் எனக்கு சேரணும். அது பொருள் சேர்க்கையா இருக்கட்டும், பண சேர்க்கையா இருக்கட்டும், வேலை ரீதியா இருக்கட்டும், இல்லை ரிலேஷன்ஷிப் சார்ந்து இருக்கட்டும், ஆனா எதுவா இருந்தாலும் எனக்கு நல்ல விதமான சேர்க்கைகள் மட்டுமே எனக்கு வேணும். எவ்வளோ எண்டிங்ஸ் நடந்திருக்கு, எவ்வளோ இழப்புகள் நடந்திருக்கு, இனிமே வரக்கூடிய காலங்கள் புதிய வாழ்க்கை எனக்கு சிறப்பா இருக்கணும் அப்படின்றது தான் உங்களுடைய ஒரு மிகப்பெரிய வேண்டுதல் கோரிக்கைகளா முருகர்கிட்ட இருக்கு. ஸோ இவ்வளோ ஒரு இழப்புகள் நீங்க சந்திச்சும், இவ்வளோ ஒரு வாழ்க்கை கடைசி நிமிடத்துல நீங்க அந்த தருணத்துக்கு கூட போயிட்டு மீண்டும் நம்ம வாழலாம் அப்படின்ற ஒரு உத்வேகத்தோட வர்றதுக்கு காரணம் இந்த ஒரு விஷயம்தான். ஸோ நீங்க முருகர்கிட்ட வச்ச வேண்டுதல்களும் தான். அப்போ முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜும் பார்க்கும்போது நீங்க இப்படி ஒரு முடிவுக்கு வரக்கூடிய தருவாயில கூட உங்களுடைய ஒரு ஸ்டெப் எடுத்து முன்னாடி வச்சிருக்கீங்க இல்லையா? ஓகே, என்னதான் நடக்குதுன்னு நான் பார்க்குறேனே, நான் கடைசியில கூட என்னோட ஏதோ ஒரு ஆக்ஷனை நான் கொடுக்குறேன் அப்படின்றது. ஸோ அப்போ முன் வச்ச காலை பின் வைக்க வேண்டாம் அப்படின்றாரு. நீங்க முன் வச்ச கால் இருக்கு இல்லையா, அந்த காலை முன் வைக்கிறதுக்கே முருகர் தான் உங்களுக்கு உறுதுணையா இருந்திருக்காரு. அப்போ அப்படி உறுதுணையா இருந்திருக்கும் போது, அவர் தான் அதற்கான ஒரு வழிகாட்டுதலை கொடுத்திருக்கும் போது, அவர் தான் அதற்கான ஒரு ஆதாரமா இருந்திருக்கும் போது, அப்ப நீங்க ஏன் முன் வச்ச காலை பின் வைக்கிறீங்க? பின் வைக்காதீங்க. எந்த ஒரு விஷயம் வந்தாலும், எந்த ஒரு சூழ்நிலையும் நீங்க முன் வச்ச காலை பின் வைக்காதீங்க. எதையும் எதிர்நோக்கி காத்திருங்க. வாழ்க்கையில நீங்க எவ்வளவோ பார்த்துட்டீங்க, அப்ப இனிமே வரக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் எதிர்நோக்கியே காத்திருங்க. நன்மை தீமை எதுவா இருந்தாலும். ஆனா பயத்தை மட்டும் வச்சுக்காதீங்க. பயத்தை மட்டும் நீங்க விட்டுறணும். அதற்கு பதில் தைரியத்தை மட்டும் உங்க மனசுல நிலைநிறுத்தணும். அப்ப முன் வச்ச காலை பின் வைக்க கூடாது, தைரியமா இருக்கணும், பயத்தை விட்டுறணும், தயாரா இருக்கணும் எல்லாத்துக்கும். இதை மட்டும் செய்யுங்க. முருகர் உங்களோட இருந்து துணையா இருந்த நீங்க எதிர்பார்த்த அந்த நல்ல வாழ்க்கை, புதிய வாழ்க்கை, புதிய சேர்க்கைகள், புதிய திருப்புமுனைகள் எல்லாமே உங்க வாழ்க்கையில வந்து கிடைக்கும். ஒரு புதிய பிறவி எடுத்த மாதிரியான ஒரு வாழ்க்கையும் உங்களுக்கு அமையும் அப்படின்றது தான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு இந்த sashti viratham 2ஆம் நாள் அன்னைக்கு. ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் பார்த்தோம். ஸோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் கந்தா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி ஒரு ஃபீட்பேக் அண்ட் வேண்டுதல்களை தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.
No,
Hello pile number 2, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 2 செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் 2 உங்களுக்கான கார்ட்ஸ். உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன பார்க்கும்போது உங்களுக்கு வந்து உணர்வு ரீதியாக ஒரு வலி இருக்குது. நிறைய பேர் உங்களை விட்டு போயிருப்பாங்க. இது வந்து கடந்த கால வலின்னு சொல்லலாம். ஸோ கடந்த காலத்தில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. இப்போ ப்ரெசன்ட் லைஃப்ல விட்டுருங்க. கடந்த காலத்தில் நிறைய பேரினுடைய இழப்பு, நிறைய வலிகள், நிறைய விஷயங்களை இழந்திருப்பீங்க. நிறைய வந்து பாஸ்டாக இருக்கும், எக்ஸாக இருக்கும், ப்ரெசன்ட்ல இல்லாமல் போயிருக்கும். அதை நினச்சி ஃபீல் பண்ணுறது. ஓகே, அதெல்லாம் நான் இழந்திருக்கேன், அதெல்லாம் எனக்கு எக்ஸ் ஆயிடுச்சு, பாஸ்ட் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ இருக்கிற ப்ரெசன்ட்ல நீ எனக்கு எவ்வளோ கஷ்டம் கொடுத்துருக்க, எவ்வளோ வலி கொடுத்துருக்க, அதுக்கு வந்து எனக்கு பணம் ரீதியாக பொருள் ரீதியாக அதை வந்து எனக்கு ரிட்டர்ன் பண்ணு அப்படின்னு முருகர்கிட்ட கேட்குறீங்க. எவ்வளோ கஷ்டம் கொடுத்த, வலி கொடுத்த, என்னை தனிமையில் நிற்க வச்சுட்டு நான் எல்லாமே தாங்கிக்கிறேன். இந்த தனிமையில் நின்று நான் சமாளிக்கக்கூடிய ஒரு சக்தி எனக்கு வேணும். அப்போது அதற்கான நிதி நிலைமை எனக்கு கொடு, அதற்கான பொருளாதார உயர்வை எனக்கு கொடு, அதற்கான நல்ல ஒரு வேலை தொழிலை என் கொடு, தொழில் மாற்றத்தை கொடு, வேலை மாற்றத்தை கொடு அப்படின்றது தான் உங்களுடைய மிகப்பெரிய ஆப்ளிகேஷனாக முருகர்கிட்ட வைக்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக அந்த விஷயங்கள்லாம் நடக்கும். நீங்கள் பட்ட வலி வேதனையை விட அதிகமாக உங்களுக்கு எல்லா விதமான புகழும் அங்கீகாரமும் பலனும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்ன்ற ஒரு விஷயம் இங்கே கன்ஃபார்ம் ஆகுது. ஸோ முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இதற்கு மேலே நீங்கள் எதையும் அளவுக்கு மீறி எடுக்க வேண்டாம் அப்படின்றாரு. அது எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு சாப்பாடாக இருக்கட்டும், ஒரு அன்பாக இருக்கட்டும், மற்றவங்க மேலே காட்டக்கூடிய அன்பாக இருக்கட்டும், இல்லை மற்றவங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அன்பாக இருக்கட்டும், அது கூட ஒரு அளவுக்கு மேலே போகும்போது நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அளவுக்கு மீறி எதுவுமே இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கக்கூடாது. ஒரு விஷயம் அளவுக்கு மீறி போகிறதால தான், போனதால தான் உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையாக இருக்கட்டும், இல்லை கடந்த கால அந்த சிக்கல் பிரச்சனையாக இருக்கட்டும், இது எல்லாம் உருவாகிறதுக்கு காரணம். ஸோ இப்போ இனிமே அளவுக்கு மீறி எதுவும் எடுக்காதீங்க, எல்லாம் ஒரு அளவோடு நிறுத்திக்கோங்க. ஸோ அப்படி ஒரு அளவோடு நீங்கள் நிறுத்திக்கிட்டீங்கன்னா மேற்கொண்டு இதுக்கு மேலேயும் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனை வரும் அப்படின்ற ஒரு பயம்லாம் உங்களுக்கு தேவையே இல்லை. ஸோ இப்போது ப்ரெசென்ட்டில் அளவோடு நிறுத்திக்கிட்டீங்கன்னா எதுவுமே உங்களுக்கு பிரச்சனை இதுக்கப்புறம் கொடுக்க போகிறது இல்லை. கடந்த காலத்தில் நடந்த மாதிரியான பிரச்சனைகள் வரப்போகிறது இல்லை. எந்த ஒரு ஆபத்தும் உங்களை நெருங்க போகிறதும் இல்லை. ஸோ அப்படி ஒரு பயம் ஏதாவது இருக்குன்னா அந்த பயத்தை விட்டுருங்க. அளவுக்கு மீறி ஒரு கட்டத்தில் உங்களோட பயம் கூட அளவுக்கு மீறி போகக்கூடாது, அது கூட உங்களுக்கே வந்து பேக் ஃபயர் ஆயிடலாம். ஸோ அளவுக்கு மீறி எந்த விஷயம் இப்போ நீங்கள் பண்ணிட்டு இருந்தாலும் அதை வந்து ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்றது தான் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. மேற்கொண்டு நீங்கள் பட்ட கஷ்டம், வலி, வேதனை இதெல்லாம் நிவர்த்தி பண்ணுற விதமாக உங்களுடைய நிதி நிலைமை, பொருளாதார நிலைமை வந்து நல்ல ஒரு டெவலப்மெண்ட் ஆகும், நல்ல ஒரு வெற்றி பாதையை நோக்கி போகும் அப்படின்றது முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. பைல் நம்பர் 2, இந்த sashti viratham 2ஆம் நாளில் முருகர் உங்களுக்கு கொடுத்த மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் கந்தா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
No,
Hello pile number 3, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 3 செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் 3 உங்களுக்கான கார்ட்ஸ். முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னு பார்க்கும்போது, ஸோ நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள், அதாவது நீங்கள் ஒன்று நினச்சிருப்பீங்க, சந்தோஷமாக முடியும்னு நினச்சிருப்பீங்க, சோகமாக முடிஞ்சிருக்கும். நான் ஒன்று நினச்சா இன்னொன்று நடக்குது, ரியாலிட்டியில் வேற மாதிரி நடக்குது, கடைசியில் வந்து நான் தலையில் கை வச்சுட்டு உக்காந்தது தான் மிச்சம். எனக்கு வந்து நிறைய விதமான ஒரு இமோஷ்னலி நான் வந்து சிக்காயிட்டேன், இமோஷ்னலி நான் வந்து இவ்வளோ ஒரு வலியை சந்திக்க நேரிடுச்சு, ஆனால் நான் சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நினச்சேன், சந்தோஷமாக இருப்போம்னு தானே பண்ணேன் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும், ஃபெயிலியர்ஸ் இருக்கும். ஸோ அதையெல்லாம் அகைன் திருப்பி என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய வேலையில் அதை ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. அதை வந்து மாற்றணும், அந்த வலியை மறைக்கணும்னு சொல்லிட்டு வேலையில் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, வேலையை அதிகமாக எடுக்கிறீங்க, பொறுப்புகள் அதிகமாக எடுக்கிறீங்க. சதா வந்து சில பேருக்கு ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் இருக்கும், வலி வேதனை இருக்குன்னா அதை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்கு வேலையை வந்து கையில் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ முருகர்கிட்டையும் நீங்கள் அதை ஒப்படைச்சிருப்பீங்க. முருகா, என் வலி வேதனை, என்னோட இமோஷன் சார்ந்த விஷயங்கள், உணர்வுகள் சார்ந்த விஷயங்கள் உன்கிட்ட நான் ஒப்படைச்சிடுறேன், நான் வேலையில் ஃபோக்கஸ் பண்ணுறேன், நீயாவது எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டு, ஏதாவது நல்ல விதமாக மாற்று அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு உங்களோட வேலையில ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, கான்சன்ட்ரேஷன் பண்ணுறீங்க. ஸோ அதை நிறைவாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக அதை நிறைவாக பண்ணுங்க. நிறைவாக அதில் உங்களுக்கு நல்ல ஒரு அவுட்கம், நல்ல அங்கீகாரம், சக்ஸஸ் கிடைக்கும், அது ஒரு கம்ப்ளீஷன் கிடைக்கும். ஸோ இங்கே முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் முருகருக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இந்த ஆடம்பரமாக ரொம்ப மெனக்கெட்டு எதுவும் செய்ய வேண்டாம். உங்கள் வீட்டில் பூச்செடிகள் இருந்ததுன்னா அதில் பூக்கிற ஃப்ரெஷ்ஷான பூவாக இருக்கட்டும், இல்லை கடைகளில் விற்கிற ஃப்ரெஷ்ஷான அன்னைக்கு விற்கிற பூவாக இருக்கட்டும், இந்த பூ மட்டும் வாங்கி முருகருக்கு வீட்லேயோ உங்களுடைய வீட்லேயோ கோவில்லையோ முருகருக்கு சாத்தி வழிபாடு செஞ்சுட்டே வாங்க. தினமும் முடிஞ்சால் அண்ட் முடிகிற டைம் எல்லாம். ஸோ இதை மட்டும் முருகருக்கு பண்ணிக்கிட்டே வாங்க. இதை பண்ணும்போது முருகர் அதிக அளவில் மனம் குளிர்வார். அப்படி அவர் மனம் குளிர குளிர உங்களுடைய வாழ்க்கையும் நிறைவானதாக மாற்றுவார். எதெல்லாம் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு நினச்சிங்களோ, எதெல்லாம் சோகம் கொடுத்ததுன்னு நினச்சிங்களோ, அந்த சோகம் கூட இன்பமாக மாறும். அந்த மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு முருகர் உங்களுடைய வாழ்க்கையில அருள் புரிவார், இதெல்லாம் நிவர்த்தி செஞ்சு கொடுப்பாரு அப்படின்ற ஒரு மெசேஜ் உங்களுக்கு கன்வே பண்ணுறாரு. உங்ககிட்ட இருந்து அவர் கேட்கறது ஒரே ஒரு ஃப்ரெஷ்ஷான பூ தான், மலர்கள் தான். ஸோ அந்த மலர்களை முருகருக்கு உங்கள் கையால் சாத்துங்க, எல்லாமே நிறைவானதாக மாறும் அப்படின்றது முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் 3 கந்த சஷ்டி 2ஆம் நாளுக்கான முருகர் மெசேஜ் நம்ம பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் கந்தா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் வேண்டுதல்களை தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே. கந்த சஷ்டி 2ஆம் நாளுக்கான முருகர் மெசேஜ் நம்ம பார்த்தோம். ஸோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் கந்தா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் வேண்டுதல்களை தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி அதை ஹோல்ட் பண்ணி வைங்க. ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் sashti viratham நிறைவடையும் வரைக்கும் நம்ம முருகர் மெசேஜ் போட போகிறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலோட எப்போவுமே ஒன்றிணைந்து இருங்க அப்படின்றது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோள். ஸோ நான் உங்களை அடுத்து சஷ்டி 3ஆம் நாள் விரதத்தில் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி.